அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. நாம் இப்போ 12 ராசிகளுக்கான ஜூன் மாதம் 2024 பொது பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ கன்னி ராசிக்கு ஜூன் 2024 என்ன வகையான பலன்களை அளிக்க காத்திருக்கு கோச்சார ரீதியான்றதை சுருக்கமாக பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கின்றார். ஜூன் 1 முதல் 14 வரை சில கிரகங்கள், அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ரிஷபத்திலும், ஜூன் 14க்கு மேலே சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கும் பயிற்சியாகிறார்கள். அப்போ ஜூன் 1லேருந்து 14 ஒரு வகையான பலன்களும், 14க்கு மேலே வேறு சில பலன்களும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதும் கேது பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறது வந்து மிகவும் சிறப்பான ஒரு அம்சம். கேது பகவான் ஞானகாரகன். உங்களுடைய உடல்நிலை, மனநிலை போன்றவற்றை மேம்படுத்த இந்த ஜூன் மாதம் பெரிதும் உதவும். அதனால் இந்த ஜூன் மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் மாதம் முழுவதுமே இருக்கும். உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் மற்றும் ராகு சேர்ந்து இருக்கிறார்கள். 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம், வாழ்க்கைத்துறை ஸ்தானம். அதனால சந்திரன் ராகு சேர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் அவர்களிடத்திலிருந்து ஏதேனும் எதிர்பார்ப்புகள், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், எதிர்பார்ப்புகளை நிறைய வச்சுக்க வேண்டாம். அதாவது இந்த வேலைகளை முடிக்கணும், அந்த வேலைகளை முடிக்கணும், அவரிடத்துல இது அவர் இதை செய்யணும் அப்படின்ற பெரிய எதிர்பார்ப்புகள் எதுவும் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது வந்து ஒரு வகையில் நல்லது தான். ஆரோக்கியம் நல்லா மேம்படும், ஆயுள் நல்லா மேம்படும். பட் ஆனால் நீங்கள் வந்து வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேக்ட்ரிஸ்னு சொல்லக்கூடிய தொழிற்சாலைகளில் வேலை செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டம். ஏனென்றால் செவ்வாய் பகவான் விபத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க இந்த காலகட்டத்தில். 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். உங்களுடைய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். உங்களுக்கு தந்தை வழியில் ஏதேனும் ஆதாயம் நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அது அனைத்தும் ஆதாயம் அனுகூலமும் கண்டிப்பாக கன்னி ராசி நேயர்களுக்கு தந்தை மற்றும் தந்தை வழி சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிட்டும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம், அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் செய்ய உங்களுடைய லக்குன்னு சொல்லக்கூடிய ஃபார்ச்சூன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தான் இது. ஏன்னா 9ல் குரு இருக்கிறது ஜூன் 2024 கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறது கண்டிப்பாக ஒரு சிறப்பான அம்சம். 10ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் கூட்டாக இருக்கிறது.
நான் ஏற்கனவே சொன்னது போல் தொழில் செய்கிற இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் கவனத்துடன் பணியாற்றக்கூடிய காலகட்டம். ஏன்னு ஏற்கனவே சொன்னேன், விபத்துக்கள், அதாவது தீக்காயங்களோ இல்லை விபத்துக்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் 2024 இருக்குது. அதனால் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன கவனச்சிதறல்கள் இருந்தால் கூட உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாதம் முழுவதும் நல்ல ஒரு மனநிலையும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் 2024 இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய உங்களுடைய ராசிநாதன் அதாவது புதன். ஸோ உங்கள் லக்னாதிபதி புதன் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.